2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 மில்லியன் என்ற எல்லையை தாண்டியுள்ள நிலையில், அதிர்ஷ்டவசமாக 2 மில்லியன் கணக்கினை எட்டும் போது இறுதியாக வருகை தந்த பிரான்ஸ் தம்பதியினருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேற்றைய தினம் பிற்பகல் 1:30 மணிக்கு இங்கிலாந்தின் லண்டன் நகரிலிருந்து UL 504 என்ற இலக்க ஸ்ரீலங்கன் விமானத்தில் வந்த தம்பதியினருடன் இலங்கையின் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இவ்வாறு 20 லட்சத்தை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில், இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டவர்களான ரஃபேல் கரோன் மற்றும் அவரது மனைவி கிளையர் சார்லட் ஆகியோருக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இந்த தம்பதியினர் இலங்கையில் 2 வாரங்கள் தங்கியிருக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதே நேரம், இந்த தம்பதியினரை வரவேற்பதற்காக இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் நிர்வாக மற்றும் மனிதவள பணிப்பாளர் அனுஷா தமயந்தி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்று விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.